Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ராஜாங்க இருந்துட்டு சேதுவை கூட்டிகிட்டு வர சொல்லி கருப்பு கிட்ட சொல்லியிருப்பாங்க. கருப்பு இருந்துட்டு அவுட் ஹவுஸ்க்கு போகிறாரு. அவுட் ஹவுஸுக்கு போன உடனே சேதுவை கூப்பிட்றாங்க. சேதுவும் வெளியே வராரு. வெளியே வந்த உடனே என்ன மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மாப்பிள்ளை உன்னை அப்பா வர சொன்னார், என்ன விஷயமெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கிட்ட நம்ம சேது இருந்துட்டு என்ன மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாரு சேது, நீ அங்கே வந்தாதான் என்ன விஷயம்னு எனக்கே தெரியும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே நம்ம சேது இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அப்பா என்ன விஷயம்ப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு இங்க பாரியா சேது, தமிழ்ச்செல்விக்கு விவாகரத்து கொடுத்து இந்த வீட்டுல இருந்து அனுப்பணுமான்னு எனக்கு தோணுதியா, உனக்கு என்னையா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கப்பா, எனக்கும் அதே தான் தோணிக்கிட்டே இருக்கு. நானும் உங்ககிட்ட இதை பத்தி பேசலாம் தான் இருந்தேன். ஆனா நீங்களே பேசுவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட நினைப்பே இல்லை. நான் ரொம்ப சந்தோஷம் அப்பா அப்படின்றாங்க. இங்க பாரியா சேது, நீ எந்த முடிவு எடுத்தாலையும் உன்னோட விருப்பப்படி எடுப்பா, நாங்கள் சொல்லிட்டோங்களேன்னு சொல்லிட்டு நீ ஒரு முடிவு எடுத்துடாதப்பா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, சத்தியமா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. என்னோட மனசுக்கும் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டிலே இருக்கணும் தான் தோணுது. ஆனா அவளை ஒரு மானக்கேடா ஒரு வார்த்தையை சொல்லி அவளை திட்டிட்டேன். அதை இப்போ வரைக்கும் அவன் மனசுல வச்சுக்கிட்டு தான் இருக்கிறா. நான் எப்ப அந்த குழந்தைய என்னோட குழந்தைன்னு சொல்றேனோ அப்பவே இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டாப்பா. அதனாலதான் இப்போ வரைக்கும் அந்த குழந்தைகிட்ட நான் எதுவுமே பேசாம இருக்கேன். அவ இந்த வீட்டை விட்டு போயிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்குதுப்பா. அதனாலதான்ப்பா நான் எதுவுமே பண்ணாம இருக்கேன். அவ மனசுல கண்டிப்பா நான் இடம் பிடிப்பேன்ப்பா. அவ மனசுல இடம் பிடிச்சி அவகிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கி அவளுக்கு ஒரு புருஷனா, நல்ல புருஷனா அவளை இனிமே நல்லபடி பாத்துக்கிறவனா மாறுவேன்ப்பா. அவளுக்கு கண்டிப்பா ஒரு நாள் என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரியா சேது, ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கியா, நீ இந்த முடிவுல மாறாம இப்படியே இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குனியா. இங்க பாருங்க அப்பத்தா, கண்டிப்பா நான் இந்த விஷயத்துல மாறவே மாட்டேன் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து காலேஜ்ல இருந்து கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம ராஜா அங்க இருந்துட்டு போனை எடுக்கிறாரு. எடுத்த உடனே சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயா நாங்க மெடிக்கல் காலேஜ்ல இருந்து கால் பண்றோம் ஐயா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மா தெரியும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஐயா நீங்க எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுக்கு ஒரு ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணிடலாம், உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து இருக்குது, அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே டேட் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நீங்க ஏதாச்சும் ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த அந்த டேட்ல நாங்கள் ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஐயா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நான் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் சரியா அப்படின்றாங்க. ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, அந்த சமூக சேவகர் விருது வாங்குறதுக்காகவும் உங்களோட பையன் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துடுறீங்களா அப்படின்றாங்க. சரிங்கம்மா, நான் கூட்டிட்டு வந்துடுறேன், உங்ககிட்ட கொஞ்சம் நேர்ல பேசணும், அதாவது டைம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னய்யா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, கண்டிப்பா பேசலாம் ஐயா, எப்ப ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இன்னைக்கே நான் பேசுறேன், வந்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. என்ன ராஜாங்கம் அவங்க கிட்ட என்ன பேச போற, இல்லாதா இல்லாத்தா அந்த சமூக சேவகர் விருதை பத்தி பேசினாங்க. அதாவது போஸையும் சேதையும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. போஸு தான் இது எதுவுமே பண்ணலைல்ல, இந்த விஷயத்தெல்லாம் அவங்க கிட்ட சொல்லணும்ல, அதனாலதான் அவங்க கிட்ட நேர்ல பேசணும்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அப்படியேயா, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு மொதல் விஷயமா இதை பத்தி நீ போய் பேசிட்டு வந்துரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது, ராஜாங்கம், கருப்பு இவங்க 3 பேருமே காலேஜுக்கு கிளம்பிடுறாங்க. காலேஜுக்கு போன உடனே அதாவது அந்த மேடத்துக்கு கால் பண்ணி விஷயத்தை, அதாவது வந்துட்டேன் மேடம், நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயா நீங்க அங்கே இருங்க ஐயா, நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் கிட்ட போறாங்க. போன உடனே ஐயா சொல்லுங்க ஐயா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, சமூக சேவகர் விருது வாங்குறதுக்காக என்னோட பையனையும் போஸையும் நீங்க வர சொல்லியிருந்தீங்க. அதாவது போஸு எதுவுமே பண்ண கிடையாது அப்படின்றாங்க. என்ன ஐயா சொல்றீங்க, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, அதாவது காட்டுக்குள்ள போயிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு மருந்தெல்லாம் கொண்டு வந்தது தமிழ்ச்செல்வி தான். தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து மருந்தெல்லாம் அபகரிச்சுட்டு வந்துதான் அந்த போசு பையன் நம்ம கிட்ட மருந்தை கொடுத்துருக்கான். அதாவது தகுதியே இல்லாதவனுக்கு எப்படி நம்ம விருது கொடுக்க முடியும், அதனாலதான் நான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட அந்த டாக்டர் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன ஐயா சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? தமிழ்ச்செல்வி தான் இந்த மருந்தை கொண்டு வந்தாளா? மாசமா அதாவது பிரெக்னண்டா இருந்தோம் துணிச்சலா போயிட்டு அந்த காட்டுக்குள்ள போயிட்டு அவ்வளோ அவ்வளோ வண்டுகளுக்கும் அந்த அவ்வளோ வண்டுகளையும் தாண்டி போய் மருந்தை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப வீரமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், ராஜாங்கம் இருந்துட்டு அதுதான் தகுதியான ஒருத்தருக்கு அந்த பரிசு போய் சேரணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. அப்படிங்களா ஐயா, ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த விருதை கொடுக்கறதுக்கும் அதே மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்கும் கரெக்டா இருக்கும் ஐயா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நாளைக்கே நாள் நல்லதா இருக்கு, நாளைக்கே அந்த ஃபங்க்ஷனை வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, நாளைக்கே வச்சுக்கலாம், நாங்க எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு சரிங்கம்மா நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் இருந்துட்டு தமிழ்ச்செல்வி கிளாஸ்க்கு போறாங்க. போன உடனே தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. தமிழ்ச்செல்வி எழுந்து நிக்கிறாங்க. மேம் சொல்லுங்க மேம், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு தமிழ்ச்செல்வி, காட்டுக்குள்ள போயிட்டு நீ தான் மருந்து கொண்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேம் என்ன மேம், எனக்கு புரியல மேம், ஏன் மேம் இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்பதான் உங்க மாமனார் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போனாரு, அதுக்கப்புறம் தான் நீ தான் போயிட்டு காட்டுக்குள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வண்டுகளெல்லாம் தாண்டி அந்த மருந்தை எடுத்துட்டு வந்திருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, ரொம்ப சந்தோஷம். உன்கிட்ட இருந்த மருந்தை புடுங்கிட்டு போயிட்டாங்கன்னு நீ அப்பவே ஏன் எல்லார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, இங்க பாருங்க மேம், அதாவது அந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்ததுக்கு காரணமே எல்லாரும் உயிரும் காப்பாத்துறதுக்காக தான். அது டைமுக்கு வந்து யார் கொடுத்தாலும் உயிரெல்லாம் காப்பாத்திட்டீங்கள, அதனாலதான் நான் எதுவுமே பெருசா கண்டுக்கல மேம் அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ்ச்செல்வி, இவ்வளோ பெருந்தன்மையா பேசுறே, இந்த மாதிரி மனசு யாருக்குமே வராது, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு அதாவது சமூக சேவகர் விருதும் அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்பும் உனக்கு கொடுக்கறதா நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட கிளாஸில் இருக்கிற எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, தமிழ்ச்செல்வி மாதிரியே நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான் போல்டாகவும் எதுக்குமே பயப்படாமல் இருக்கணும். எந்த சூழ்நிலையுமே தமிழ்ச்செல்வி மாதிரி ஒரு மாதிரி அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை உதாரணமாக வச்சு பசங்களுக்கெல்லாம் அதாவது கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ்ச்செல்வி ரொம்ப சந்தோஷம், அதாவது நீ எப்போவுமே இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதாவது வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்விக்கு பயங்கர சந்தோஷம். தமிழ்ச்செல்வியோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, ஏய் என்னடி சொல்கிற, நீ தான் காட்டுக்குள்ளே போயிட்டு மருந்தெல்லாம் கொண்டு வந்தியா, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை நீ? நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை, இப்போ சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது, அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. இங்கே பாருடி, உனக்கு இப்போ அதாவது சமூக சேவகர் விருது வேற கொடுக்குறாங்களாம், இவ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ இவ்வளோ தைரியமா இருக்க, ஆனா எங்க வீட்டுல நான் லவ் பண்ற விஷயத்த கூட சொல்றதுக்கு நான் பயப்படுறேன் பாத்தியா, நான் என்னோட வாழ்க்கை என்ன ஆகிறதுக்கு இருக்குதோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ போயிட்டு தைரியமா உங்க அப்பா அம்மா கிட்ட பேசு, நீ பேசினா மட்டும்தான் உன் மனசுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க கிட்ட கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு பேசு. எனக்கு கண்டிப்பா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சா என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அந்த வாழ்க்கைய நான் வாழ்நாள் முழுக்கும் வாழணும்னா எனக்கு பிடிச்சவங்க கிட்ட தானே வாழ முடியும் அப்படின்னு போய் பேசு, பேசுனா மட்டும்தான் உன்னோட மனசுல இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர மோட்டிவேஷனா நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட, எப்ப தமிழ் உன்னை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்ன இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா வந்திருக்கேன் அப்படின்னாங்க. இல்ல பாட்டி, கொஞ்சம் கிளாஸஸ் அதிகமா இருந்துச்சா, அதனாலதான் அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சொல்லுங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி தமிழ்ச்செல்வி, நீ பண்ணிருக்க வேலையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, எல்லா வேலையுமே பண்ணிட்டு தான் எதுவுமே பண்ணாத மாதிரி இருக்கிறியடி, ரொம்ப சந்தோஷம்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, இங்க பாருங்க அப்பத்தா, ஏன் அப்பத்தா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது அம்மாச்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, இங்க பாருடி, நாளைக்கே உனக்கு ஸ்காலர்ஷிப்பும் அதே மாதிரி சமூக சேவகர் விருதும் கொடுக்குறாங்களாம், நானும் கூட வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன அம்மாச்சி பேசுறீங்க நீங்க, நீங்க என் கூட வராம இருப்பீங்களா, கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும் என் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம மலர்கிட்ட இன்னைக்கு காலேஜ்ல நடந்த விஷயத்து எல்லாத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே மலர் பயங்கர சந்தோஷம். என்ன என்ன தமிழ் சொல்ற, நாளைக்கு உனக்கு சமூக சேவகர் விருதும் அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்க போறாங்களா, பயங்கர சந்தோஷம், நீ ரொம்ப கொடுத்து வச்சவ நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் செல்வியை பாராட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சேது வராரு. வந்த உடனே தமிழ் செல்வியை பார்த்துட்டு ஒரு மாதிரி சைட் அடிக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம தமிழ் செல்விக்கு பயங்கரமா கோவம் வருது. ஏ அக்கா இங்க பாருங்க அக்கா, அதாவது ஒரு சிலரெல்லாம் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்ன எதுக்காக இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம தமிழ் அதாவது சேது இருந்துட்டு அதாவது ஒரு சிலது அழகா இருந்தா ரசிச்சு தானே ஆகணும் மலரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா மாமா கண்டிப்பா, அதாவது அழகா இருக்கிற விஷயத்த நம்ம ரசிச்சு தானே ஆகணும், ரசிக்காம எப்படி இருக்கிறது, அழகா இருந்தா ரசிச்சு தான் ஆகணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலரும் சேதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம தமிழுக்கு ஒரு மாதிரி கடுப்பாயிடுது. இங்க பாருங்கக்கா, எல்லாரும் அவருக்கே சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் தனம் இருந்துட்டு, அக்கா நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்க்கா, இங்க பாருங்க மாமா என்னோட அக்காவை எதுக்காக சைட் அடிக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட தமிழ் இருந்துட்டு, ஏ என்னடி பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருக்கா நீ தானே இப்ப சப்போர்ட் பண்ண சொன்ன, இப்ப சப்போர்ட் பண்ணா என்ன திட்டுற, என்ன ஆச்சுக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க எனக்கு யாரும் சப்போர்ட் எல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு நானே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா போயிட்டு பேக்ல இருக்க புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா உனக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேங்க்கா, நீ குடிச்சிட்டு வேலையெல்லாம் பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டே நம்ம அதாவது தமிழ் இருந்துட்டு எனக்கு எதுவும் வேண்டாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ராஜாங்க இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காரு. நாளைக்கு இந்த விருதெல்லாம் கொடுக்க போறோமே நினைச்சு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, ஏயா ராஜாங்கம் நாளைக்கு நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே போலாமாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட சாவித்திரி இருந்துட்டு, மா எதுக்காகம்மா நம்ம குடும்பத்தோடு எங்கம்மா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு விஷயம் தெரியாதாடி, நாளைக்கு தமிழ்ச்செல்விக்கும் நம்ம சேதுக்கும் சமூக சேவகர் விருது கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்ச்செல்வி காலேஜ்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குனதுனால அவளுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்க போறாங்க. அதனால தாண்டி காலேஜுக்கு போறதுக்கு குடும்பத்தோட போகலாமான்னு கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சாவித்திரிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்னம்மா இதுக்கெல்லாம் நம்ம பாராட்டு விழா மாதிரி வைக்கணுமாமா, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்க பாருடி ஒருத்தர் நல்லது பண்ணாங்கன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணி ஏதாச்சும் அவங்களுக்கு பரிசு கொடுத்தாதாண்டி மேலும் மேலும் அவங்களுக்கு பண்றதுக்கு ஆர்வம் வரும். இப்படி நம்ம அசால்ட்டா விட்டுட்டோங்களா அவங்களுக்கு எப்படி அதாவது ஆர்வம் வரும் சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருமா இந்த மாதிரி பண்ணி தான் அவ ஆர்வமா இருக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட சேது இருந்துட்டு, அதாவது இங்க பாருங்க அத்தை, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சேது, இப்பெல்லாம் வர வர நீ பொண்டாட்டிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அதாவது கல்யாணம் ஆன புதுசுல தான் பொண்டாட்டி தாசனா இருந்த, கொஞ்ச நாள் அந்த பொண்டாட்டி தாசனை இறக்கி வச்சுட்டு இருந்த, இப்போ அதை தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாருங்க யாரும் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரியும் வராங்க. ஈஸ்வரி வந்த உடனே நம்ம ராஜாங்கத்தை பார்க்குறாங்க. ராஜாங்கம் இருந்துட்டு பயங்கர கோவமா ஒரு மாதிரி முறைக்கிற மாதிரி ஆயிடுறாரு நம்ம ஈஸ்வரி வந்த உடனே. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு, அதாவது யாரு ஈஸ்வரி கிட்ட என்ன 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 மதனி இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை தாச்சி சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பதான் இருந்துட்டு இங்கே பாரியா ராஜாங்கம், நம்ம நாளைக்கு போகிறதுக்கெல்லாம் நீ எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாமல் சித்ராவும் ஈஸ்வரியும் மண்டை குழம்பு போய் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவியா வராங்க. காவியா வந்த உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு வாமா சாப்பிட்டியா இல்லையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கிள் நான் சாப்பிட்டேன் அங்கிள், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டுட்டு உனக்கு என்னென்னலாம் தேவையோ அங்கிளை கேளுமா, நான் உனக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி தரேன், உனக்கு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காத, கண்டிப்பாக உனக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன். இங்கே பாருங்க அங்கிள், எனக்கு தேவையானது எல்லாமே என் புருஷன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் தான் எல்லாத்தையும் பண்ணணும். என் புருஷன் வந்து அவன் என்னத்துக்கு இருக்கான், அவன் எனக்கு சம்பாதிச்சு போட்டுறதுக்கு தானே இருக்கான், எங்கே என்னோட புருஷன் எங்கே ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸ் இருந்துட்டு வராரு. வந்த உடனே இங்கே பாருங்க, எனக்கு மாசத்துக்கு 3 லட்ச ரூபாய் நான் செலவு பண்ணுவேன், அதனால எனக்கு நீங்கள் சம்பாதிச்சு கொடுக்கணும், எப்படி சம்பாதிச்சு கொடுப்பீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்டால் நம்ம போஸுக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிடுது. என்னத்தை வச்சு நான் 3 லட்ச ரூபாய் கொடுப்பேன், எனக்கு 10,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லையே, இப்போ எதை வச்சு நான் 3 லட்ச ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு செலவுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க, நான் வெளியே போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்க காவியா, என்கிட்ட ஒரு ரூபாய் கூட இல்லை, நாங்களே பெரியப்பா கிட்ட தான் காசு வாங்குவோம் அப்படின்றாங்க. இதை கேட்டால் நம்ம காவியாக்கு பயங்கர கோவம் வந்துடுது. சீ, நீ ஆம்பளைன்னு சொல்றதுக்கே உனக்கு வெக்கமா இல்லை, நீ இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குல்ல, கல்யாணம் வேற கேட்குது இல்லை, ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு நல்லா சம்பாதிக்கணும், தான் உழைப்பில் சாப்பிடணும்னு உனக்கு ஒரு நாளும் தோணவே தோணாதா? இப்படி ஒரு கேவலமான எண்ணம் எப்படி உனக்கு வந்துச்சு? எல்லாம் உங்க மம்மி சொல்லி கொடுத்தாங்களா? நீ தான் மாம் பாயாச்சே, அம்மா என்ன சொன்னாலும் நீ அப்படியே தலையாட்டிக்கிட்டு தானே இருப்போ, இதையும் உங்க அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. இங்க பாருமா காவியா, என்னோட பையனை எல்லாரும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா, இங்க பாருங்க, நான் ஒன்றும் உங்களோட பையனை அசிங்கெல்லாம் படுத்தல, இருக்கிற உண்மையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னதுல ஏதாவது பொய் இருக்கா? இல்ல இல்ல, இல்லாதப்போ நான் எதுக்கு உங்க பையனை அசிங்கப்படுத்திக்கிட்டு பேசணும்? உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவம் வருது, அதுக்கு உங்களோட பையன் நல்ல வேலைக்கு போயிட்டு சொந்த காலில் நின்று இருக்கணும். இப்போ நான் இப்படி பேசுறேன்றதுல கோவம் வருது இல்லை, அதே மாதிரி உங்க பையனை வேலைக்கு அனுப்பணுன்றது உங்களுக்கு தோணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டால் அப்பதான் இருந்துட்டு இங்க பாருமா அம்மாடி காவியா இங்க வாமா இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவியாவும் உட்காந்துடுறாங்க. வா சொல்லுங்க பாட்டி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா, என்னோட பேரனுக்கு சரியான தண்டனை கொடுத்துருக்க, அவனை நல்லா கேட்குற, அவனை திருத்துறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ நீ வந்துட்ட, நீ கண்டிப்பா அவனை திருத்துருவன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, ரொம்ப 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 நல்லதுமா அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க பாட்டி, நான் யாரையும் திருத்துறதுக்கெல்லாம் வரல, என்னை எப்படி ஏமாத்தினாரோ என்னை நம்ப வச்சு என்னோட என்னை கழுத்தை அறுத்துட்டான். அவனுக்கு ஒவ்வொரு நாளும் அவனுக்கு நரக வேதனையை நான் கொடுக்கக்கூடாது, அதனால தான் நான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றாங்க. இங்கே பாருமா, நீ எந்த எண்ணத்தில் கல்யாணம் பண்ணனாலும் எனக்கு தெரியாது, ஆனால் அவனை ஒரு நல்ல மனுஷனாக மாற்றுவன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவியா இருந்துட்டு இங்கே பாருங்க, நான் வெளியே போகணும், எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கட் அண்ட் ரைட்டாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு போடா பீரோவில் இருக்க போய் எடுத்துகிட்டு வந்து கொடுடா அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு போயிட்டு பீரோலேருந்து ஒரு 10,000 ரூபாவை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம காவியை கிட்டே கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, டெய்லியும் நான் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டே தான் இருப்பேன், எனக்கு நீங்கள் காசு கொடுத்துட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம போஸுக்கு ஒரு மாதிரி வெள்ள வெள்ளன்னு ஆயிடுது. ஐயோ, இந்த காசுக்கே நான் எங்கே போவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மண்டை குழம்பு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரிக்கு அப்படியே முகத்தை வெளியே வச்சுக்கவே முடியல. அந்த கோவத்திலேயே உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு கதவையும் சாத்திக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து அதாவது மொத வேலையாக நம்ம ராஜாங்க இருந்துட்டு காலேஜுக்கு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ரொம்பவே அழகாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மலரும் நம்ம தனமும், அக்கா நானும் காலேஜுக்கு வரவாக்கா, இன்னைக்கு உனக்கு ஸ்காலர்ஷிப்பும் விருதும் கொடுக்க போகிறாங்க, அதை என்னோட கண்ணால் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதுக்கா, நானும் வரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இல்லையாம்மா, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் என் கூடவே தான் இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரிக்கா ரொம்ப சந்தோஷம், நாங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு ரெடி ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆக ஆரம்பிச்சுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம தமிழுக்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கு, ஆனால் வெளியே காட்ட மாட்டாங்க. இங்க பாருங்க, எதுக்காக என்ன அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், அப்புறமா நான் நடக்கிறதே வேற இங்க அப்படின்றாங்க. என்ன நடக்கிறது வேற, நான் அதாவது உன்னை எதுவுமே பண்ணலையே, எதுவுமே பண்ணாத போது என்ன பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு சேதுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம சேது இருந்துட்டு சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஏயா சேது, அதாவது காலேஜுக்கு போறதுக்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணியாச்சியா, நீ எங்கேயா இருக்க, ரொம்ப நேரமா ஆளை காணோம், நான் தேடிக்கிட்டே இருக்கேன். இல்லப்பா நான் அவுட் ஹவுஸில் தான் இருக்கேன், நான் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன்னை நான் அப்புறமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு பெரிய வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. பெரிய வீட்டுக்கு போன உடனே கருப்பு இருந்துட்டு, என்ன மாமா தமிழுக்கும் சேதுக்கும் சமூக சேவகர் விருது கொடுக்குறாங்களா, அதுக்கு நானும் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரியா கருப்பு, நீ வராம எப்படி, நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே கிளம்புறோம், போயிட்டு கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் அதாவது அவங்கள ரெண்டு பேருக்கும் பெருமை சேர்த்துற விதமா ஒரு விருதையும் கொடுத்துட்டு தமிழ்ச்செல்விக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பையும் கொடுத்துட்டு நம்ம ரொம்ப சந்தோஷமா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரெடி ஆயிடுறாங்க. ஆனா நம்ம ஈஸ்வரியும் சித்ராவையும் தவிர எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு காவிய கிட்ட இப்போ காவிய கிட்ட அதாவது மோகனா கிட்ட சொல்றாங்க, மோகனா காவியா இந்த ஃபங்க்ஷனுக்கு வராளா இல்லையான்னு போய் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மோகனா இருந்துட்டு மேலே போறாங்க. மேலே போன உடனே அம்மா காவியா, ஏமா காவியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே காவியா இருந்துட்டு ஆ அத்தை சொல்லுங்க அத்தை, வாங்க அத்தை உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு நம்ம காவியா கிட்ட இங்க பாருமா, தமிழ்ச்செல்விக்கும் சேதுக்கும் இன்னைக்கு விருது கொடுக்க போறாங்களா காலேஜ்ல. அதே மாதிரி தமிழ்ச்செல்வி காலேஜ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கா, அவளுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்கணும், அதுக்காக நீயும் வரையான்னு சொல்லிட்டு மாமா கேட்டுட்டு வர சொன்னாரு, வரையாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கண்டிப்பா அத்தை நானும் வரேன், நான் ரெடி ஆயிட்டு கிளம்பிடுறேன் அப்படின்றாங்க. சரிம்மா சீக்கிரமா ரெடியாகு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. வந்த உடனே நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட எங்க காவியாவும் வராங்களாம், அவ ரெடி ஆயிட்டு கிளம்புறாளான்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. சரி மோகனா நீயும் போயிட்டு ரெடி ஆகு, எல்லாரும் ரெடி ஆகுங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு பெரியப்பா நாங்களும் வரலாமா பெரியப்பா அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சேது அதாவது ராஜாங்க இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம கருப்பு கிட்ட கருப்பு கார் எடு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம போஸுக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா ஆயிடுது. ஐயையோ நம்ம இவ்வளோ பேசியும் அவர் ஒரு வாரத்தை கூட பேசாம போறாரே, நம்மள அவ்வளோ அசிங்கமா நடிச்சுக்கிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி, மலரு, தனம் இவங்க 3 பேருமே ரெடி ஆயிடுறாங்க. ரெடி ஆகின உடனே ஆட்டோல கிளம்புறதுக்காக போறாங்க. போன உடனே நம்ம கருப்பு இருந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட போயிட்டு தமிழ ஒரு நிமிஷம் நில்லு தமிழ் அப்படின்றாங்க. என்னென்ன எதுக்காக கூப்பிடுறீங்க? இங்க பாரு தமிழ், இனிமே நீ நடந்து போகவே கூடாது, இனிமே கார்ல போய் கார்ல தான் வரணும் அப்படின்றாங்க. என்னென்ன புதுசா இந்த மாதிரி என்னைக்குமே நீங்க சொன்னதே இல்லையே. இங்க பாரு தமிழே, இது பெரிய வீட்டோட ஆர்டரு, இனிமே நீ தரையில காலை வைக்க கூடாது, அதனாலதான் காருக்குள்ளேயே போயிட்டு காருக்குள்ளேயே வரணும்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு போட்ட ஆர்டரு, அதனால நான் இதை செஞ்சு தானே ஆகணும், நீ காருக்குள்ள ஏறுவா. இங்க பாரு மலரு, தனம் வாங்க கார்ல ஏறுங்க நம்ம போகலாம், அவங்க இன்னொரு கார்ல பின்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரிங்கண்ணா நீங்க வண்டி எடுங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கிறாங்க. வண்டி எடுத்துட்டு காலேஜுக்கு போயிடுறாங்க. காலேஜுக்கு போன உடனே அதாவது நம்ம அந்த காலேஜோட பிரின்ஸ்பால் இருந்துட்டு தமிழை பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா தமிழ், ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பொண்ணு யாருக்குமே கிடைக்காது. அது மாதிரி இந்த குடும்பத்துக்கு ரொம்ப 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 பெருமையை சேர்த்து கொடுத்துட்ருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாழ்த்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த மலர் இருந்துட்டு இங்கே பாரு தமிழ், பார்க்குறவங்க எல்லாருமே உன்னை பாராட்டிகிட்டே இருக்காங்க, இதெல்லாம் பார்க்குற போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜாங்கம் அதாவது குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீடியாலாம் வந்துடுது. ப்ரெஸ் மீடியா வந்த உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ப்ரெஸ் மீடியாவில் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தமிழ்ச்செல்விக்கு பயங்கர சந்தோஷம். தன்னை பற்றி மாமாவே இவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்ல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காலேஜோட அந்த மேடம் இருக்காங்களா, அந்த மேடம் இருந்துட்டு தமிழ்ச்செல்வி வா தமிழ்ச்செல்வி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் தமிழ்ச்செல்விக்கு காதே கேட்காத மாதிரி நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வியை 3 முறை கூப்பிட்டோம், 3 முறையும் திரும்பாததுனால அடித்து சொல்கிறாங்க, தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும். அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு சொல்லுங்கள் மேம், சாரி மேம், ஏதோ ஒரு நினப்பில் இருந்துட்டுனா அதனால தான் எனக்கு எதுவும் கேட்கல, அதான் மேம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு மேடையிலன்ற பாரு கீழே மேடைக்கு கீழே ஃபர்ஸ்ட் ரோலே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம், அதுக்கப்புறம் போலீஸுங்க, அதுக்கப்புறம் காலேஜில் இருக்க பிரின்ஸிபல்ஸு, டாக்டர், அதாவது பெரிய பெரிய டாக்டர்ஸு எல்லாத்தையுமே மேடையில் உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸ்பீச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த காலேஜில் ஃபஸ்ட்டு இடமா வந்ததுனால நம்ம தமிழ்ச்செல்விக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும். இதே மாதிரி இதை வந்து ஊக்குவிக்கிற விதமாக நீங்கள் ஒவ்வொரு பரீட்சையிலும் எல்லாருமே இந்த மாதிரி போட்டி போட்டு நீங்கள் படித்து பெரிய லெவலில் வரணும்னு சொல்லிட்டு நம்ம அதாவது அமைச்சர் ஐயா ஆசைப்படுறாரு. அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் உழைப்பை போட்டு ரொம்ப நல்லா படித்து பெரிய இடத்துக்கு போகணுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். அதை ஊக்குவிக்கிற விதமாக தான் தமிழ்ச்செல்விக்கு இப்போது நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதாவது தமிழ்ச்செல்வியை மேடைக்கு கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை மேடைக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே தமிழ்ச்செல்வியும் ரொம்பவே சந்தோஷமாக மேலே எழுந்து போகிறாங்க. போன உடனே நம்ம தமிழ்ச்செல்விக்கு முதல்ல ஸ்காலர்ஷிப் வழங்கிடுறாங்க. வழங்கிட்ட உடனே அதுவும் ராஜாங்கத்தோட கையால் வழங்குனதுனால நம்ம தமிழ்ச்செல்விக்கே பயங்கர சந்தோஷம். மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு மேடையிலே காலில் விழுந்துடுறாங்க. அம்மா நீ கீழெல்லாம் குமியக்கூடாதம்மா, இந்த நேரத்தில் எதுக்காகம்மா நீ தரையிலெல்லாம் குமிஞ்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதம்மா, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, திரும்ப இன்னொரு ஸ்பீச்சு, அதாவது மெடிக்கல் கேம்புக்கு போன இடத்துல அதாவது அங்கே பெரிய மலை காடு, அந்த காட்டில் இருந்து ஒரு சில வண்டுங்கள்லாம் வந்து மக்களவையும் ராஜாங்கத்தை ஐயாவும் அதாவது அமைச்சர் ஐயா குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் நிறைய பேரை கடிச்சிட்டு போயிருச்சு. அதுக்கான மாற்று மருந்து இருந்துட்டு அந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு கஷ்டப்பட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியும் அவங்க வீட்டுக்காரரும் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த மருந்தை வந்து கொண்டு வந்து நிறைய பேர் உயிரை காப்பாத்திருக்காங்க. அதனால அவங்கள பாராட்டுற விதமா அவங்களுக்கு சமூக சேவகர் விருதை வந்து கொடுக்க போறோம். இதை இவங்களுக்கு 2 பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கை கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பயங்கரமா கை தட்டிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வியையும் சேதையும் ஒன்னா வச்சு நம்ம ராஜாங்க இருந்துட்டு அந்த சமூக சேவகர் விருதை கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சாவித்திரிக்கு பயங்கர கோபம், ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியும் சேதும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ராஜாங்க இருந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட நம்ம வீட்லயே இருந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எப்ப சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல்.